என் செல்ல குழந்தையே, உன்னுடைய உயிரான உறவு ஒன்று உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றிய மிகப்பெரிய பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் அந்த உண்மையை உன்னிடத்தில் மறைப்பதற்காக பொய்க்கு மேல் பொய்யை இன்னமும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். அப்படி உன் வாழ்க்கையில் இருந்து இத்தனை பொய்களையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய உறவு எதற்காக இதை சொல்கிறது, இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன் தாயானவள் எந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்தாலுமே அந்த விஷயத்தில் எப்பொழுதுமே உன்னோடு இருந்து நான் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உன்னிடத்தில் கொடுக்க விரும்புகின்றேன். எவ்வளவுதான் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்கான அத்தனை வழிவகைகளையும் உனக்கு நான் காண்பித்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை தினமும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த வெற்றிகள் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மன நிறைவையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எதையும் எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதையும் நினைத்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறதோ அதை நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் பொழுது அம்மா உன்னை தேடி வருவதற்கான அத்தனை காரணங்களும் உனக்கு புரிந்துவிடும். என் குழந்தையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு நாம் அவ்வளவு எளிதில் எதையும் தொலைத்து விடுவது கிடையாது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து நாம் எந்த ஒரு விஷயத்திலும் நாம் எதையும் விட்டுவிடப் போவதும் கிடையாது. நமக்கான நேரம் வாய்க்கும் பொழுது, நமக்கான சூழ்நிலைகள் உருவாகும் பொழுது நாம் எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் நம்மை தேடி வரும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எப்பொழுதும் உனக்கே உனக்கான பெருமகிழ்ச்சியை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் தருணம் உன்னுடைய மகிழ்ச்சி உன் வாழ்க்கை துணையினுடைய நம்பிக்கையின் மீதுதான் இருந்து கொண்டிருக்கிறது.
எவ்வளவுதான் யார் உனக்கு வாழ்க்கையில் எத்தனை நம்பிக்கையை கொடுத்தாலும், எத்தனை ஆறுதலை கொடுத்தாலும், எத்தனை விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுத்தாலும், உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய எதிர்பார்ப்பும் உன் துணையின் மீதுதான் உனக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, எதை நினைத்துமே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த விஷயத்தை நினைத்துமே நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த உண்மைகளை என்னவென்று நீ புரிந்து கொண்டாயானால் அதையெல்லாம் நீ விரைவாகவே உணர்ந்திடுவாய். உனக்காக நான் இருந்து கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெளிவாகவே புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை எந்த அளவிற்கு நல்வழிப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் நினைத்து என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கென இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கை துணையினுடைய நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் தெரிந்த பொழுதிலும் கூட நம்மிடத்தில் இவர்கள் எப்பொழுதும் எதையும் மறைத்து விட மாட்டார்கள் என்று உனக்குள் இருந்த அந்த நம்பிக்கைதான் உனக்கு இப்பொழுது மிக பெரிய கவலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கை வைப்பது தவறு கிடையாது. அதே நேரத்தில் கண்மூடித்தனமாக ஒருவரை நாம் நம்பக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கின்ற பொழுதிலெல்லாம் உனக்கு பல நல்ல விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்பொழுது உன் துணையின் நடவடிக்கையில் உனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் உன் துணை உன் மீது கொண்ட அன்பினை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைத்திருக்கிறேன், நான் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடையதாக்க முயற்சி செய்திருக்கிறேன் என்பதனை நீ எப்பொழுதும் தெளிவில் கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு பாடங்களையும் உன்னால் கற்றுக்கொள்ள முடியும். எப்பொழுதும் வாழ்க்கை துணையின் மீது உச்சகட்ட நம்பிக்கை வைத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு சட்டென்று பேரிடியாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிடும். அந்த நேரத்தில் அதை தாங்கிக் கொள்ள முடியாத மனநிலைக்கு இவர்கள் தள்ளப்படுவார்கள்.
ஆனால் இப்படி எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளும் உன்னை சுற்றி வந்து உனக்கு கிடைக்காமல் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது அதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பதை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை உணர்ந்து விட்டாலே அது போதும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதும் இனி எந்தெந்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையாக மாற்றுகிறது என்பதனையும் உன்னால் நிச்சயமாக சரியாக தெளிவில் கொள்ள முடியும். நீ ஒவ்வொரு முறை ஒவ்வொரு விஷயங்களையும் சிந்திக்கும் பொழுதெல்லாம் உனக்கு கிடைத்த இந்த விஷயங்கள் எல்லாம் மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்தி கொண்டே இருந்திருக்கிறது. மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டே இருந்திருக்கின்றது. இனி நடப்பது எல்லாம் உன் நன்மைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் உனக்கான உண்மைகளுக்காகவும் தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நினைத்த விஷயம் நினைத்த மாத்திரத்தில் உனக்கு நடக்க வேண்டும். நினைத்த விஷயங்கள் எல்லாம் நினைத்த தருணத்தில் உன் வாழ்க்கையில் உறுதியாக வந்து சேர வேண்டும். அப்படியானால் நீ உன் துணையின் மீது கொண்ட நம்பிக்கையை முதலில் தளர்த்த வேண்டும். கண்மூடித்தனமான நம்பிக்கை ஒருவருக்கு இருக்கும் பொழுது அவர்களால் ஏற்படுகின்ற துன்பங்களை ஒருபொழுதும் நம்மால் நம்பிவிட முடியாது. அதே நேரத்தில் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நாம் சரியாகத்தான் புரிந்து கொள்கிறோமா என்பதில் முதலில் நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த உண்மைகள், எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உனக்கான நல்லதை சொல்லிக் கொடுக்கும். அதுபோல இன்று உன் துணை உன்னிடத்தில் மறைக்கின்ற விஷயத்தை நான் உன்னிடத்தில் சொல்லி உன்னை காயப்படுத்த விரும்ப வரவில்லை. என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். காலம் முழுவதும் கடைசி வரையிலும் தொடரக்கூடிய ஒரு உறவு நம்மிடத்தில் ஒரு விஷயத்தை மறைக்கிறது என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்திருந்தாலும் சரி, இதையெல்லாம் நீ உணர்ந்து விட்டால் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நடக்கும். மேலும் மேலும் பல சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதையுமே பெரிதளவில் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் அதிகமாக இழந்ததில்லை. ஏனென்றால் தெரியுமல்லவா, எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது ஏமாற்றங்களும் அதிகமாக இருக்கும் என்று. ஆனால் என்னவோ தெரியவில்லை, தன் வாழ்க்கை துணை என்றவுடன் நாம் அதிகமான எதிர்பார்ப்புகளை அவர்களின் மீது வைத்து விடுகின்றோம். எந்த விஷயத்தையும் பெரிதாக யோசிக்காமல், எந்த சூழ்நிலைகளையும் நாம் பெரிதாக எண்ணாமல் அத்தனை விஷயங்களையும் நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தொலைத்து விடுகிறோம் என்பதுதான் உண்மை. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். உன் துணையினுடைய நடவடிக்கைகள் என்னவென்று நான் சொல்கிறேன், சற்று கவனமாக கேள். அவர்களின் நடவடிக்கைகளில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றங்களை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் எண்ணிக்கொண்டும் எந்த விஷயத்தையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளாமலும் இருந்துவிட்டு நீ தேவையில்லாமல் ஒருவரின் மீது சந்தேகம் கொள்வது நியாயமற்றது. உண்மையாகவே இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டும். அவர்களினுடைய நடவடிக்கைகளில் மாற்றங்கள் வந்துவிட்டால் முதலில் அவர்களுக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சிகள் செய்திருக்க வேண்டும். என்னவாக இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கின்றது, எதுவெல்லாம் இவர்களை துன்பப்படுத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்திருக்க வேண்டும். அதை விடுத்து அவர்களின் மீது சந்தேகப்படுவதில் எந்த நியாயமும் கிடையாதல்லவா? என் குழந்தை, இத்தனை காலமும் உன்னோடு தொடர்ந்து வருகின்ற ஒரு உறவு ஒரு பிரச்சனைக்குள் சிக்கி தவிக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளை நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உறுதியாக இதுதான் என்று உணர முடியாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அவர்களின் மீது சந்தேகிக்காமல், அவர்களை சந்தேகப்படாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள முன்னே வந்துவிட வேண்டும். எதையுமே நாம் தெரிந்து கொள்ள நினைத்தால்தான் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் நமக்கு கற்றுக் கொடுக்கும். நம் வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் நமக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். இதை உணர்ந்து விட்டால் உனக்கு எல்லா நன்மைகளும் நிச்சயமாக நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, அம்மா சொல்வது உனக்கு இப்பொழுதாவது புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். உன்னுடைய வாழ்க்கை துணையின் நடவடிக்கைகளில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள், அவர்கள் உன்னிடத்தில் சொல்லாமல் தவிக்கின்ற விஷயங்கள் அத்தனைக்கும் நீதான் காரணம். என் குழந்தையே, ஒரு பிரச்சனை என்றால் நிதானமாக அதை என்னவென்று விசாரித்து தீர்வுகளை கொடுக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் தாம் தூம் என்று கத்திக் கொண்டிருந்தாயானால் அவர்கள் உன்னிடத்தில் அத்தனை விஷயங்களையும் மறைக்க தொடங்கி விடுவார்கள் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை அம்மா, நான் எல்லா விஷயங்களிலும் பொறுமையாகத்தான் இருக்கிறேன் என்று நீ சொல்வாயானால் இனியும் பொறுமையாகவே இரு. அப்படி இல்லாமல் பொறுமையாக இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் இனி அந்த பொறுமையை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கு நீ முயற்சி செய்ய வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் இனி உனக்கு வருகின்ற இந்த சூழ்நிலைகளும் என்றும் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எதையும் உன் வசமாக்கி நான் கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நமக்கென இருக்கின்ற இந்த உறவை நாம் ஒருபொழுதும் தொலைத்துவிடக்கூடாது. அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் நாம் தான் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் உனக்கு கிடைக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு அதன் பிறகு அவர்களின் அன்பை இழந்துவிடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும் பொழுது நம் துணை ஒன்றுதான் நம்மோடு உறுதுணையாக நிற்கிறது என்ற நம்பிக்கை இருக்கிறதோ, அதுபோல அவர்களுக்கும் ஒரு கஷ்டம் வரும் பொழுது உறுதுணையாக நிற்க வேண்டும். வாழ்க்கையில் எந்த இன்னல்களையும் அவர்கள் தூக்கி சுமக்கும் பொழுது உடனிருந்து நான் இருக்கிறேன் என்று கை கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அவர்களை தனிமையில் தவிக்க விட்டுவிடக்கூடாது. இதை உணர்ந்திட்டால் உன் துணை ஒருபோதும் உன்னிடத்தில் எந்த ஒரு பொய்யும் சொல்லாது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.